நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு நம்ம வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய psychology, education, GK, Tamil eligibility test. So இதற்கான பயிற்சி வகுப்புகள் நம்ம ஏற்கனவே பொங்கல் விடுமுறை கழித்து நம்ம பயிற்சி வகுப்புகள் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ல இருந்து பயிற்சி வகுப்புன்னு சொல்லி நம்ம அறிவிப்பு கொடுத்து அதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த PGTRB எக்ஸாம்ல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த psychology, education, GK, Tamil eligibility test. So இதற்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொண்டு இருப்பது ஒரு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியது. ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு வழிமுறையாக இதை நம்ம உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இனியும் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக இதை குறித்த சந்தேகங்கள், அவர்களுடைய சந்தேகங்கள்ல மெயினாக இருக்கக்கூடிய கான்செப்ட்னு பார்த்தோம்னா பயிற்சி வகுப்பு. ஸோ இந்த பயிற்சி வகுப்புகள் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது தான் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. முதல்ல உங்களுக்கு 175 தேர்வு. ஸோ அந்த தேர்வுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், question and answer PDF online டெஸ்ட்ங்கிற கான்செப்ட்ல அந்த தேர்வை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது போக வந்து நம்ம இரண்டாவது பகுதியாக 15,000 வினா விடைகளை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட 6 தொகுதிகள் உள்ளடக்கியது. அந்த டெஸ்ட் பேஜ்லயே ஆன்லைன் மெட்டீரியலாக உங்களுக்கு அதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதற்கு அடுத்தபடியாக முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதின்னு ஒரு 2900 வினாக்கள், இரண்டு பகுதியாக 2900 வினாக்களாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் முந்தைய ஆண்டு. ஸோ அதை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக பயிற்சி வகுப்பு. ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே முடியும், தன்னால முடியும்ங்கிற தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியர்களும் நம்ம கொடுக்கக்கூடிய பகுதியை பாருங்க. உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம் இந்த டெஸ்ட் பேஜுக்கு. அதே மாதிரி பிடிஎஃப்பும் நம்ம கொடுக்குறோம். மெட்டீரியல் வேணா மெட்டீரியல் வாங்கிக்கலாம், இல்ல பிடிஎஃப் நான் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறேன் என்னாலும் பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அது அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ்.
இதை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கும் போது உங்களுக்கு 15,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க், அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அதற்கு அடுத்தபடியாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நம்ம கொடுத்திருக்கிறோம், அதையுமே நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, உருவாக்கிக்கோங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் ஒவ்வொரு கொஸ்டினா நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, ஆன்சரை கரெக்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு சரி சமமானதாக இருக்கும். இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கடுத்து நம்ம நினைச்சிரோம் பிராக்டிஸ் கிளாஸ்க்குள்ள உங்களை கொண்டு போயிருவோம். பிப்ரவரி 1ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு பிராக்டிஸ் கிளாஸுக்கான ஷெட்யூல் நம்ம கொடுக்க போறோம். பிராக்டிஸ் கிளாஸை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பிப்ரவரி 1க்கு அடுத்து நீங்க ஒவ்வொரு நாளுமே இல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாளுங்கிற கான்செப்ட்ல நம்ம இனியும் அந்த ஷெட்யூல் கிரியேட் பண்ணல, ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்ப நீங்க அந்த பயிற்சி வகுப்புகளை அப்படியே டோட்டலா நீங்க ஃபாலோ பண்ணி வரும் பொழுது இறுதி கட்டமாக நம்ம கடைசியில் நினைச்சிரோம் கொஸ்டின் பேங்க் கொடுத்துறோம். அதே மாதிரி previous year question, material, test, இது போக இறுதி கட்டமாக நீங்க திருப்புதல் செய்வதற்கு ஏதுவாக திருப்புதல் பகுதியாக ஒன்லைன் கொஸ்டின் இப்ப எஜுகேஷனுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சைக்காலஜிக்கு போய்கிட்டு இருக்குது. ஒரு 10 டேஸ்ல சைக்காலஜி முடிஞ்சிடும். அதையுமே உங்களுக்கு திருப்புதல் பகுதியாக நம்ம கொடுக்கும் பொழுது வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. எல்லா தகவல்களையுமே இதுக்குள்ளேயே நம்ம என்ன செஞ்சுட்டோம், உருவாக்கிட்டோம். இந்த சைக்காலஜி எஜுகேஷனுக்கு இதை மட்டும் நீங்க பாருங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டாம். சுபைக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள அந்த பகுதியை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. சோ மேலும் இதனை குறித்த சந்தேகங்களாக இருக்கட்டும், உங்களுடைய கருத்துக்களாக இருக்கட்டும், பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம கிரியேட் பண்ணிருக்கக்கூடியதை அப்படியே முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள சுபிக்குழுவை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.